ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பொருளாதார அறிஞர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் தமிழக அரசினுடைய இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல பல அம்சங்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல காலையிலேயே அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சாரம், காது குத்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இபிஎஸ் ஒரு பக்கம் பிரச்சாரம் செய்ய, அவர் அடுக்கடுக்கான விமர்சனங்களை வந்து வெளிநடப்பு செஞ்சு அதை வச்சதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
இந்த இடைக்கால பட்ஜெட் வந்து எப்படி அமைந்தது? நீங்க ஒரு ஆஸ் அ ஒரு political analyst as well as எக்கானமிஸ்டா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அஞ்சு வருஷமா ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு அரசு அடுத்த தேர்தல் வரப்போறதுனால ஒரு இடைக்கால பட்ஜெட் தாக்குதல். அதை வந்து புள்ளி விவரங்களோட ஒரு விமர்சனம் செய்தால் அதுல நியாயம் இருக்கும். எனக்கு காலையில அந்த செய்தி அதிமுக காரங்களுடைய காது குத்தல் இதை பார்த்ததும் ரொம்ப வேதனையா இருந்தது. எவ்வளவு தரங்கட்ட அளவுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. எடப்பாடியினுடைய வரலாறு நமக்கு தெரியும். சசிகலாவை கால் தவழ்ந்து போய் காலை தொட்டு கும்பிட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்தவர். வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லாத இவங்க நாலு வருஷமா என்ன, நேற்று ஏற்கனவே சாயங்காலம் பட்ஜெட்டுக்கு முன்னால தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த பொருளாதார அறிக்கை, அது திட்ட கமிஷன் மூலமா தயாரிச்சு கொடுத்த அறிக்கை, அரசனுடைய அறிக்கை இல்ல, திட்ட கமிஷன் கொடுத்த அறிக்கை. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்குதுன்றதாவது குறைந்தபட்சம் படிச்சு பார்த்துட்டு விமர்சனம் வைக்கிறது நியாயமா இருக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னு சொல்ல எல்லா பத்திரிகைகளிலும் விளம்பரங்கள் பார்த்தோம். பொருளாதார அறிக்கையினுடைய முக்கிய தகவல்களை மட்டும் சுட்டி காட்டி இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய அளவுல மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி இல்லாத அளவுக்கு இங்க வளர்ச்சி கூடுதலா இருக்கு. குறிக்க குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது நாமினல் குரோத்ன்றாங்க, அது பதினாறு சதவீதம். ரியல் குரோத் வந்து பதினொன்னு புள்ளி ரெண்டு சதவீதம். ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி சராசரி பார்க்கும்போது அது வெறும் நாலு புள்ளி எட்டு சதவீதம் தான் இருக்கு. அதை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வந்திருக்குதுன்றது சும்மா அப்படியே வளர்ந்துராதுல்ல. மாநில அரசினுடைய தலையீடு இல்லாமல் அது சாத்தியப்பட்டிருக்குமா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஆட்சிக்கு வந்தபோது பெரும் கடன் சுமையோடு தான் இந்த அரசு ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு பிறகு இன்னைக்கு புள்ளிவிவரங்களை பார்க்கும்போது கடந்த அஞ்சு வருஷத்துல துறைவாரியாக வளர்ச்சி பார்க்கும்போது குறிப்பாக தொழில்ல ஒரு பெரிய முன்னேற்றம் வந்திருக்கு. ஒட்டுமொத்த ஜேஸ்ட் ஸ்டேட் ஜிடிபின்னு சொல்றாங்க, நாட்டினுடைய மாநிலத்தினுடைய மொத்த வருவாய் அது கூடியிருக்கிறது, பெரிய அளவுல வளர்ச்சி வந்திருக்கிறது. பெண்கள் தொழிலுக்கு போக தகுதியுள்ள பெண்கள் எவ்வளவு பேரு, பீரியாடிக்கல் லேபர் ஃபோர்ஸ் சர்வேன்னு ஒண்ணு இருக்கு, அது மாநில அரசு நடத்துறது இல்லை, ஒன்றிய அரசு நடத்துறது. அதுல வந்து பெண்கள் பங்கேற்பு, தொழில்ல பெண்களுடைய பங்கேற்பு தொழிலாளர்களாக, தொழில் முனைவோராக இல்லை, தொழிலாளர்களாக நாற்பத்தி ஒரு சதவீதம் பெண்கள் பங்கேற்பு என்பது இருக்கிறது. ஆனா இந்திய அளவுல பாத்தீங்கன்னா அது வரும் இருபத்தி எட்டு புள்ளி சம் சதவீதம் தான். அடுத்து பாத்தீங்கன்னாக்கி கல்வியில பாத்தீங்கன்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்றாங்க. உயர்கல்வியில எத்தனை பிள்ளைகள் படிக்க போகுது, பிளஸ் டூ பாஸ் பண்ண பிறகு எவ்வளவு பேர் படிக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா நூற்றுக்கு நாற்பத்தி ஏழு பேர் கல்விக்கு, உயர்கல்விக்கு போறாங்க. இதுவும் தேசிய அளவுல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு சதவீதம் தான். ரெண்டாயிரத்து முப்பத்தஞ்சுல தான் அவங்க இலக்கே வச்சிருக்காங்க இந்திய அளவுல, இந்த ஐம்பது சதவீதத்தை எட்டணும்னு. தொழில் வளர்ச்சியை பொறுத்தவரையில எலக்ட்ரானிக்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், ஆட்டோமொபைல், லெதர் இது நாலுலையும் பெரிய வளர்ச்சி. தமிழ்நாடு வந்து வரும் நான்கு சதவீதம் நிலமும் ஆறு சதவீதம் மக்கள் தொகையும் கொண்ட மாநிலம். ஆனா இந்த நாட்டினுடைய மொத்த வருவாயில் ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் இந்தியாவிலிருந்து கிடைக்கிறது, தமிழ்நாட்டிலிருந்து கிடைக்கிறது இந்தியாவுக்கு. இப்ப இதெல்லாம் சேர்த்து பார்க்கணும். அப்ப அந்த பொருளாதார அறிக்கையில அவங்க சில விஷயங்களையும் சுட்டி காட்டியிருக்காங்க. அது ஒன்றும் விமர்சன பூர்வமாக இல்லாத அறிக்கை இல்லை. விவசாயத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட முன்னு முக்கியத்துவம் கொடுக்கணும், அடிப்படை கட்டுமானங்களை இன்னும் கொஞ்சம் கூட அதிகரிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுல நான் இந்த தமிழ்நாடு வளர்ச்சியை பொறுத்தவரையில நான் பார்க்கிறது என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமையை அரசு செய்கிறதா இல்லையா? அதுக்குதான் அழகாக திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்கிறாரு, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
வருமானத்தை பெருக்கணும், அதை பங்கிட்டு கொடுக்கணும், மக்களை காக்க வேண்டும், காப்பதற்கான திட்டங்களையும் தயாரிக்கணும். அப்படி பார்க்கும்போது பட்ஜெட்ல கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை பொறுத்தவரையில் புதிதாக தொழில் தொடங்குவதற்காக நடத்திருக்க கடந்திருக்கக்கூடிய தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி மூணு ஏழு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டிற்கான ஒப்பந்தங்கள் போட்டிருக்கு. முழுமையா அது முடிஞ்சிருக்காது. ஒரு ஒப்பந்தம் போட்டாச்சுன்னாக்கி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் கூட ஆகும். ஆனா அந்த ஒரு முயற்சி நடந்திருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது. அதே மாதிரி இங்க புதிதாக வரக்கூடிய தொழில்நுட்பம் தான் செமிகண்டக்டர். இந்த செமிகண்டக்டர் தொழில்நுட்பத்தை ஊக்குவிப்பதற்காக ஒன்றிய அரசு ஏராளமான கோடி ரூபாய் மூலதனம் குஜராத்தில் இருக்கக்கூடிய கிஃப்ட் சிட்டிக்கு மட்டும் ஒதுக்கி கொண்டிருக்கிறார். ஆனா தமிழ்நாடு அரசு இதனுடைய தேவையை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் இதற்கான ஒரு மையத்தை உருவாக்குவது என்று முடிவு செய்து அதற்காக நிதி ஒதுக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா கல்வியில ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கூடுதலான மூலதனம் பள்ளி கல்வியிலும் கல்லூரி கல்வி. இன்றைக்கு பள்ளி கல்வியில பெரிய முன்னேற்றங்கள் சில புள்ளி விவரங்கள் சொல்லியிருக்கிறத பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பள்ளி கல்விக்காக அந்த மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கம், நான் முதல்வன் திட்டம், நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மேற்படிப்புக்கான உதவித்தொகை, வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கான உதவித்தொகை, தேர்வில் போட்டி போடுவதற்கான பயிற்சிகள். இப்போ இந்தியா அளவுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இருக்கு, சிவில் சர்வீஸ்னு சொல்றோம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இது போன்ற எல்லாமே. இதுல போன வருஷத்துல தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தொன்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஐம்பத்தி ரெண்டு பேர் இந்த திட்டத்துல படித்து பலன் பெற்றவர்கள். இப்போ எந்த அளவுக்கு இந்த திட்டங்கள் பலன் இருக்குதுன்ற திட்டம் அனௌன்ஸ் பண்றது வேற, அது எப்படி பிரயோஜனமா இருக்குதுன்றதை எவாலுவேட் பண்றது அவசியம். அந்த விதத்துல ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குதுன்றதை பார்க்கணும். அதே மாதிரி மடிக்கணினிகள் கொடுக்கிறதுன்றது ஆறு லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதே மாதிரி இந்த அரசு பள்ளியில் படித்து மேல்நிலை படிப்புக்காக போகக்கூடிய குழந்தைகளுக்கு அரசு பள்ளிக்குன்னு அந்த முக்கியத்துவம் பாருங்க. அவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் மாசந்தோறும் கல்வி உதவிக்குன்னு கொடுக்கறதுனால கல்லூரியில் போகக்கூடிய மாணவிகள் மாணவிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அப்ப பெண் கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதுன்னு பார்க்கணும். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, அதுல குறிப்பாக ஒரு மாநிலம்னு பார்க்கும்போது மாநிலத்திற்குள்ள உள்ள வளர்ச்சியில வந்து ஒண்ணு பொருளாதார வளர்ச்சி, இன்னொன்னு சமூக வளர்ச்சி. இதுல இந்த சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்னு சொல்லி சமூக நல திட்டங்களுக்காக வேற எந்த மாநிலமும் ஒதுக்காத அளவுக்கு கூடுதல் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு ஆறு ஏழு திட்டங்கள் வருது. நான் ஏற்கனவே சொன்ன திட்டங்கள் உட்பட இன்னும் சில திட்டங்கள் வருது. இதன் மூலமாக இப்போ அதுல ஒண்ணு இப்போ பத்திரிகையில ரொம்ப பிரபலமாயிட்டது அந்த மகளிர் உரிமை தொகை. அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது. ஒரு கோடி முப்பத்தொரு லட்சம் பேர் பெண்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு மாசத்துக்கு. அதை கிண்டல் பண்ற மாதிரி விஜய் கட்சியை மாதிரி உள்ள ஆட்கள் இதெல்லாம் நாங்க நிறுத்திடுவோம்னு சொல்றாங்க. இது அந்த பெண்களுக்கு எவ்வளவு தூரம் பிரயோஜனமா இருக்குதுன்றது அந்த பெண்கள்கிட்ட பேசி பார்த்தாதான் தெரியும். எல்லாத்துக்கும் கணவனையே சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமை அல்லது பிள்ளைகளை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையை மாறி அவங்க கையில ஒரு பணம் இருக்கு. அதே மாதிரி பேருந்து பயணம், சராசரி ஒரு பெண்ணுக்கு அதுல எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிப்பு வருதுன்னு சொல்றாங்க.
இல்ல சின்ன குறுக்கீடு சார். இப்போ ஐயாயிரம் ரூபாய் பணமா குடுக்குறாங்க.
ஆ
கையில பணமா குடுத்து சேர்க்கிறாங்க.
ம்
தினமும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கிறதா இருக்கட்டும். இந்த மாரி செலவிடுறதுக்கு பதிலாக தொழிற்சாலையில வந்து பெருக்கலாம் இல்லையா? அதன் மூலியமாக வேலை வாய்ப்புகள வந்து பெருக்கலாம் இல்லையா? ஆயிரம் ரூபாய் குடுக்குறீங்க. அது ஓகே ரைட் யார்ட் ஸ்டிக்ஸ் வச்சு குடுக்குறீங்க. பட் ஆனா எ- எத்தனை காலம் தான் நம்ம இது இந்த மாதிரி குடுத்துட்டு இருக்க போறோம்? அ இப்போ நம்ம இந்த மா வருஷத்துக்கு எத்தனை ஒரு huge such a huge amount கூட வரும். அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டுக்கு போட்டோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இங்க இப்ப ஆண்டுக்கு அஞ்சு எய்ம்ஸ் வரைக்கும் தமிழ்நாடு அரசால கட்ட முடியும். Which means AIIMS, அதாவது எய்ம்ஸ்னா சட்ட ரீதியா நம்ம வந்து நான் சொல்ல வரல. ஏன்னா மத்திய அரசனோட ஒப்புதல் தேவை எய்ம்ஸ் வேணும்னா, ஆஹ் அதெல்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டை எந்த அளவுக்கு பண்ணலாம் தமிழ்நாட்டுல, வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணலாம், தொழிற்சங்க தொழிற்சாலைகளை வந்து உண்டு செய்யலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது டைரக்டா மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறது மூலியமா வெறும் வாக்கை அறுவடை செய்வது மட்டும்தான் வந்து ஆஹ் கருத்துல கொண்டு இப்படி பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதானே எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க.
எதிர்கட்சிகள் அவங்க ஆட்சியில இருக்கும்போது என்ன செய்தாங்கன்றதையும் சேர்த்து பார்க்கணும். இந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள் இலவசம்னு நான் பார்க்க மாட்டேன். நம்ம வரி பணத்துல இருந்தா அந்த பணத்தை கொடு செலவழிக்கிறாங்க. அப்போ அது நமது உரிமைன்னு பார்க்கிறேன். எனக்கு எந்த பாதுகா சமூக பாதுகாப்பும் வேண்டாம். ஏன்னா நான் வந்து ஒரு வங்கி அதிகாரியாக பணிபெற்று ஓய்வு பெற்று இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு என்னுடைய குழந்தைகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவ செலவு உட்பட எனக்கு அந்த பென்ஷன் பாதுகாப்பு இருக்கு. இது இந்த நாட்டுல எத்தனை பேருக்கு இருக்கு இன்னைக்கு? மொத்தத்திலே இந்தியாவுல அரசு பொதுத்துறையில வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்பது வெறும் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தான். இவங்களுக்கு இந்த பாதுகாப்புகள்லாம் இருக்கு. மீதி எவ்வளவு பேருக்கும்? ஏன் ஒன்றிய அரசு இன்னைக்கும் எண்பது கோடி பேருக்கு அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி இலவசமா கொடுத்துட்டு இருக்கு? அவங்க வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற முடியல, அவங்களுக்கு சொந்த காலில் நிக்க முடியல, அவங்களுக்கு அந்த உணவு தேவைப்படுதுன்றதுனால தானே. அடிப்படை கட்டுமானத்தை அதிகரிப்பது என்பது கட்டாயமாக தேவை. அது நடந்திருக்கான்னு பார்க்கணும். டாக்டர் அம்பேத்கர் வந்து இடஒதுக்கீடை பற்றி அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டபோது அவர் ஒரு அழகான பதில் சொல்லியிருந்தார். எவ்வளவு நாளைக்கு தான் இது உலக தொடர்வீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டபோது, ஒவ்வொரு சமூகத்திலும் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறதோ அதே சதவீதத்தில் அரசில் வேலை பார்ப்பதற்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சாச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு நீங்க இடஒதுக்கீடு வேண்டாம்னு நிறுத்திடலாம்னு சொல்லுவார். இப்ப நான் இதை இதுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஒரு மாநிலத்தினுடைய பொருளாதாரத்துல அடிமட்டத்திலிருந்து பங்கேற்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு எல்லா தேவையும் பூர்த்தி ஆகிவிட்டாச்சுன்னாக்கி இந்த மாதிரி உதவிகள் தேவைப்படாது, சமூக நலத்திட்டங்கள் தேவைப்படாது. அடிப்படையான உணவு, உடை, உறைவிடம், கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு இது கொடுக்க முடியாத போது நீங்க வந்து வசூலிக்கக்கூடிய வரியில ஒரு பகுதி இதுக்காக செலவழிக்கும். இது முதலாளித்துவ நாடுகள்லையும் செய்யப்படுகிறது, சோசியலிச நாடுகள்லையும் செய்யப்படுது. அமெரிக்காவில் இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லைன்னாக்கி அதுக்கு பதிலாக இந்த குறைந்தபட்ச ஊதியத்தின் அடிப்படையில் வேலை கிடைக்கிறது வரைக்கும் உங்களுக்கு அதுக்கான மானியம் கொடுக்கப்படுகிறது. பின்லாந்துல, டென்மார்க்ல, ஸ்வீடன்ல இது போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லோருக்கும் கல்வி இலவசம், எல்லோருக்கும் மருத்துவ செலவு இலவசம், போக்குவரத்து இலவசம்.
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு தேவைப்படாது. இன்னைக்கு ஒரு கல்விக்காக போய் உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா எவ்வளவு ரூபாய் செலவழிக்க வேண்டியது இருக்கு. பள்ளி கல்வியாக இருக்கட்டும், உயர்கல்வியாக இருக்கட்டும். பள்ளி கல்வியில இங்க இருக்கக்கூடிய அடிப்படை கட்டுமானம் நல்லா இருக்கிறதுனால தான் பெரும்பாலான குழந்தைகள் அரசு பள்ளியில படிக்குது. போன வருஷத்துல இருக்கக்கூடிய என்ரோல்மெண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா வேற எந்த மாநிலமும் அல்லாத அளவுக்கு கூடுதல் என்ரோல்மெண்ட் தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகள்ல நடக்குது. இது இல்லாம இவங்க என்ன செய்திருக்காங்கன்றது இந்த சில புள்ளி விவரங்களை சொல்றேன். அடிப்படை கட்டுமானத்திற்காக என்ன செய்திருக்காங்க. ஒண்ணு, பள்ளி கல்விக்காக நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நாலு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. உயர்கல்விக்காக எட்டாயிரத்து ஐநூற்று ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுக்காக எழுநூற்று பதினெட்டு கோடி, சிறப்பு திட்டங்கள்னு சொல்லி பதினேழாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி, கிராமப்புற வளர்ச்சிக்காக இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு கோடி. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய வசதி இல்லாதவர்களுக்கு அடிப்படையாக கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டுக்குள் எல்லாருக்கும் வீடு அப்படின்னு சொல்லி பிஜேபி அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கும் நிறைவேறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்துட்டோம். இந்த அஞ்சு வருஷத்துல இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு பேருக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. நகர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலத்தை எடுத்து அதுல இருந்து எழுபத்தி ஏழாயிரத்து முந்நூறு பேருக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அவங்களுடைய அடிப்படை வளர்ச்சிக்கு காரணமா இருக்கும்ல, அது தேவைதானே. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா சாலைகள் அடிப்படை கட்டுமானத்துல மிக முக்கியமானது சாலை. இந்த சாலைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகை என்பது கிராமப்புற சாலைகளுக்கு மட்டும் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுகாதாரத்திற்காக இருபத்தி ரெண்டாயிரத்து தொண்ணூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. லேபர் தொழிலாளர் நலத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவத்திற்காக ரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி. இருபத்தைந்து அன்பு சோலைகள். அன்பு சோலைகள்னா என்ன? சந்தோஷமா போய் நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்யறது, இதெல்லாம் வந்து நான் சீனாவில பார்த்திருக்கிறேன், வேற எங்கேயும் பார்த்ததில்லை. இங்க அந்த மாதிரி இருபத்தஞ்சு உருவாக்கி இருக்காங்க.
இப்ப இந்த மாதிரி அடிப்படை கட்டுமானங்களுக்கு போதுமான அளவு உணவு இது பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதான்னா இங்க நிறைய ஒதுக்கப்பட்டிருக்கு. இல்ல, அதையும் இதுக்கு அப்பாற்பட்டும் குழந்தைகள் நல்ல சாப்பாடு கிடைக்கல காலையிலன்றதுக்காக இப்ப நேற்று முந்தா நாள் ரெண்டு நாள் நான் பார்த்தேன். சிவராத்திரி நேற்று என் வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் விழா. ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒவ்வொரு கோயில்லையும் நின்று அந்த பிரசாதம் வாங்குறதுக்காக. பிரசாதம்ன்றது அடிப்படையாக ஒரு சாப்பாடு. என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தேன். சாம்பார் சாதம் மாதிரி ஒரு கலந்த சாதம் தான் கொடுக்குறாங்க. அவ்வளவு தூரம் கியூல நின்று இன்னும் மக்கள் ஏன் வாங்குறாங்க? ஒரு நம்பிக்கையினால மட்டும் இல்லை, உணவு இன்றைக்கு அவங்களுக்கு தேவையாக இருக்கிறது. அப்போ அந்த காலை உணவு திட்டத்திற்காக பணம் கொடுத்ததுனால பத்தொன்பது புள்ளி மூணு நான்கு லட்சம் குழந்தைகள் வந்து காலை உணவு திட்டத்துல பயன்படுகிறார். ஏன் அங்க சாப்பிடுறாங்க? வீட்டுல போது சத்துணவு கிடைக்காததுனால தானே. வீட்டுல எல்லா உணவும் நல்லா கிடைச்சாச்சுன்னாக்கி அந்த அப்பா அம்மாவே நீங்க அங்க போய் படுத்த நான் நான் ஞாபகப்படுத்தி சொல்றேன். நான் ஆரம்ப பள்ளியில படிக்கும்போது அங்க வந்து அந்த காலத்திலேயே இந்த இலவச உணவு திட்டம் இருந்தது. அப்போ தரம் நல்லா இருக்காது, கஷ்டப்பட்டு பிள்ளைகள் சாப்பிடுவாங்க. அப்புறம் அப்போ கொஞ்சம் வறுமையெல்லாம் இருந்தது. வெளிநாட்டுல இருந்து இந்த மஞ்சள் சோத்துன்னு சொல்லி அந்த மக்காச்சோளத்துல உள்ள மாவெல்லாம் அமெரிக்காவில இருந்து வரும், அதெல்லாம் கிண்டி கொடுப்பாங்க.
ம்.
நான் சாப்பிட மாட்டேன், என் வீட்டுல நீ அதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எல்லா பெற்றோருக்கும் இருக்கும். ஆனா இவ்வளவு பேர் அதை பயன்பெறுகிறார்கள்னு சொன்னா அதுக்கு தேவை இன்னைக்கு இருக்குதுன்றதுதான். இப்ப சொல்லுங்க கேள்வி.
சார் எனக்கு அ எனக்கு ஒரு நிறைவான ஒரே ஒரு கருத்த பதிவு செய்யுங்க. ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ நீங்க பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட இந்த அலாட்மெண்ட்ஸ பத்தி சொன்னீங்க. நிச்சயமா வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா என்னோட correct me if I am wrong, பள்ளி கல்விக்கெல்லாம் வந்து அ பிரீவியஸ் இயர்ஸ்லலாம் forty four thousand crore something தான் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. இந்த முறை கூடுதலாக நான்காயிரம், ஐயாயிரம் கோடி மேலே வந்து அ அலாட்மென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அ ரெக்கார்ட்ல நமக்கு தெள்ள தெளிவா தெரிகிறது. கல்விக்கு முக்கியத்துவம் குடுக்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல அ அடிப்படை தேவைகளுக்கு நல்லாவே செஞ்சிருக்காங்கன்ற மாரி. இப்போ பல கவர்ச்சிகரமான திட்டங்கள்லாம் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. திடீர்னு இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து எல்லா வங்கி கணக்கிலும் போட்டது. இப்படி பல்க்கான பல விஷயங்கள் செய்யும் பொழுது, நிச்சயமா ஒரு நிதி பற்றாக்குறை கடுமையான ஒரு அ பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டிற்கு வந்து கடன் சுமையா இருக்கு. இது வந்து பலரும் வந்து விமர்சனம் பண்றாங்க. கூட்டணி கட்சியினரே கூட விமர்சனம் பண்ணக்கூடிய காட்சிகள நம்ம பார்க்க முடிகிறது. இதை சமாளிப்பதற்கு திமுக இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? அ ரெவென்யூ ஜெனரேட் பண்றதும் ரொம்ப முக்கியம் வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அத வந்து மக்களுக்கு நோவினை செய்யாமல் எப்படி இந்த அரசு வந்து அதை சாதிக்கப் போகிறது? மீண்டும் ஒரு இப்ப இன்னொன்னு என்ன எச்சரிக்கிறாங்க அப்படின்னா எதிர்க்கட்சியினர், மீண்டும் ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா வந்தால் ஏ ஆல்ரெடி உதய மின் திட்டத்தில சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இந்த ஆண்டிலிருந்து நீங்க மின் கட்டணத்தை ஏத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அப்போ நிச்சயமாக அவர்கள் மூன்று மடங்கு மின் கட்டணம் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட பல விஷயங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. அப்போ மக்களை வற்பு சித்திரவதை செய்யாமல் இப்படி இந்த இலக்க நம்ம அடைய முடியுமா? அ எப்படி சாத்தியமானது நீங்க சொல்லுங்க.
அதாவது கடன் வாங்குறது, அந்த கடனை எதுக்கு பயன்படுத்துறோன்றதுதான் முக்கியம். இன்னைக்கு உலகத்திலேயே மிக அதிக கடன் சுமை கொண்டிருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா.
அமெரிக்கா.
இன்னும் கடன் வாங்கிட்டு தான் போறாங்க. அங்க இந்த fiscal deficit target three percent இதெல்லாம் யாரும் கவலையப்படுறது இல்லை. அதை பயன்படுத்தி அவங்க வருமானத்தை ஈட்ட முடியுமா அப்படின்றதான் பாக்குறாங்க. இப்ப இங்க வந்து நீங்க இப்ப தூய்மை பணியாளர்களுக்கு முப்பதனாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அங்க வீடு கட்டி கொடுக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அப்போ அவங்க அவங்க வருமானத்துல ஒரு பணத்தை கூடுதலாக செலவழிப்பார்கள். அதாவது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கணும்னா மக்களுக்கு வாங்கும் சக்தி இருக்கணும். அந்த வாங்கும் சக்தியை இந்த திட்டங்கள் கொடுக்குது. அந்த வாங்கும் சக்தியை வைத்து அவங்க கூடுதலாக பொருட்களை வாங்கும் போது அந்த பொருளாதாரம் தூக்கி நிற்கும். இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனுபவம். அப்ப இப்போ நீங்க ஒரு பெரிய கடன் சுமை வந்துருமா, மக்கள் பாதிக்கப்பட்டுருவாங்களா அப்படின்றது கவலைப்படுறது கரெக்ட். ஆனா அது அந்த பணத்தை வாங்கி என்ன செய்ய போறாங்கன்றதை வச்சு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா தான் சரியா இருக்கும். வட சென்னை நல்லா வளரல, தென் சென்னை வளர்ந்திருக்கிறதுன்றது பரவலாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
ஆமா.
வட சென்னை வளர்ச்சிக்குன்னு ஆறாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அப்போ வட சென்னையினுடைய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். சுற்றுலா மேம்பாடுல வந்து இந்தியாவில் முதலிடத்துல பிடிச்சிருக்கிறோம். முன்னால அப்படி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே முதல் இடத்துக்கு வந்தது. கூடுதலான சுற்றுலா பயணிகள் வரும்போது என்ன வருது? ஹோட்டல்ல ஆக்குபென்சி ரேட்டு கூடும், ரெஸ்டாரண்ட்ஸ்ல சேர்த்து கூடும், சுற்றுலா மையங்கள்ல இருக்கக்கூடிய பொருட்கள், கைவினை பொருட்களாக இருக்கட்டும், ஆடம்பர பொருட்களாக, இதெல்லாம் நல்லா விற்பனையாகும். இது எல்லாம் விற்பனை ஆகும்போது ஜிஎஸ்டி கூடும். அப்போ ஜிஎஸ்டின்ற ஒரு பகுதி மாநிலத்துக்கு தரணும். அதே மாதிரி உள்நாட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் இப்ப இன்னைக்கு மாநில அரசுகளுக்கு வரி விதிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா பெட்ரோல்ல கொஞ்சம் எக்ஸசைஸ் எக்ஸைஸ் வரி மாநிலத்துக்கு போகுது. அதே மாதிரி வீட்டு வரி, நீங்க சொன்ன ஒரு பெரிய ஆபத்தை சொன்னீங்க மின் கட்டணம் பத்தி. மின் கட்டணத்தை கூட்டணுன்றதை ஒன்றிய அரசு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு ரொம்ப நஷ்டத்துல ஓடுது. கடன் சுமையில ஒரு பெரும்பகுதி வந்து தமிழ்நாட்டுல எலக்ட்ரிசிட்டி போர்டு தான்.
மின்துறைக்கு தான்.
அது அதை கூட்டும் போது உடனே மக்கள் வந்து தெருவுக்கு நின்று நின்று போராடுவோம். இப்போ அதுல என்ன பார்க்கணும்னு சொன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மினிமம் நீங்க யூஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு செலவு வர்றதில்லை. நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சில நண்பர்கள்லாம் ரொம்ப குறைவாக மின்சாரம் யூஸ் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு மேல மாசம் வர்றதில்லை. அப்படியெல்லாம் இருக்கு. அதே நேரத்துல நாம இந்த கடனை வாங்கும் போது அந்த கடன் எதுக்கு பயன்படுகிறது, ஒன்றிய அரசு இதை என்ன செய்கிறது அப்படின்றதையும் பார்க்கணும். ஒன்றிய அரசும் கடன் வாங்குறாங்கல்ல, அவங்க வாங்கி யாருக்கு கூடுதலாக கொடுத்துட்டு இருக்காங்க? பெருமுதலாளிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதானி அம்பானிக்கும் மகேந்திராவுக்கும் டாட்டாவுக்கும் அகர்வாலுக்கும் இதே போல உள்ளவங்களுக்கு நிறைய கன்செஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்த பணத்தை கடனை வாங்கி வளர்ச்சி திட்டங்களுக்கு அது பயன்படுத்தப்படுகிறது. கலைவர் க கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல ஒன்னு புள்ளி ஏழு ஒரு ஒன்னு லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. இன்னும் எட்டு லட்சம் வீடுகள் கட்டணும் ரெண்டாயிரத்து முப்பதுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு கனவு என்பது எனக்குன்னு ஒரு நல்ல வீடு வேணும். அதை அரசாங்கம் கட்டி கொடுக்குது, அதுக்கு ஒரு பகுதி பணத்தை கொடுக்குது, அது போக கொஞ்சம் கடன் வாங்கிக்கிட சொல்லுது. அந்த கடன் நீங்க பேங்க்ல இருந்து வாங்கிக்கிறீங்க, அதோட நீங்க வாடகை கொடுக்குற கஷ்டம் போ முடிஞ்சிருது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வீடு மாறிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவையில்லை, ஒரு நிரந்தர முகவரி உங்களுக்கு வந்துருது. இது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவை. என்னை பொறுத்தவரையில நான் உலக நாடுகள்ல பல நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன், இப்பவும் செய்துட்டு இருக்கிறேன். மற்ற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவுல எல்லா மாகாணங்களுக்கும் செய்து போயிருக்கிறேன். தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் இன்னும் முன்னேற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரோடு இன்னும் கொஞ்சம் கூட நல்லாகணும், நீர்நிலைகள் நல்லாகணும், தண்ணீர் வசதி கூடுதலாக வேணும், அதெல்லாம் தேவை. அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பல நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது மக்களுடைய வாழ்க்கை தரம் என்பது தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கு. வேலை வாய்ப்பை பொறுத்தவரையில அதிகமாகிட்டு இருக்குது.
தமிழ்நாடு வந்து இந்தியாவில் வேலைவாய்ப்பு குறையும் போது தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு கூடிட்டு, இதெல்லாம் புள்ளி விவரங்களோட இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அது இடைக்கால பட்ஜெட்டாக இருந்தாலும் அது நிறைவேறும் போது மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும். மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது இன்னும் நல்ல திட்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்தும் அ ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.